ஸ்ரீ சாய் சச்சரித்ரா முடிவுரை நாம் ஐம்பத்தோராவது அத்தியாயத்தை முடித்துவிட்டு கடைசி அத்தியாயத்திற்கு மூல நூலில் ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் வருகிறோம் இதில் முடிவுரையாக சொல்லும்போது ஹேமாட்பந்த் மராத்திய புனித நூல்களில் உள்ளபடி இதுவரை உள்ள அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பாடல்களாக அட்டவணைப்படுத்தி எழுதப்போவதாகக் கூறியிருந்தார் ஆனால் துரதிருஷ்டவசமாக அம்மாதிரி அட்டவணை பந்தின் எழுத்துப் பிரதிகளில் இல்லை எனவே பாபாவின் ஆசி பெற்ற சிறந்த பக்தரான தானாவை சேர்ந்த மாஜி மம்லத்தார் திரு பி வி தேவ் என்பவர் அதை அமைத்து வழங்கினார் ஆங்கில புத்தகங்களில் ஆரம்பத்தில் அட்டவணை கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அதன் தலைப்பில் கொடுப்பது போல் இந்த அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அட்டவணையின் கடைசியாக கருத வேண்டாம் எனவே இதை முடிவுரையாகக் கருதுவோம் துரதிருஷ்டவசமாக இந்த அத்தியாயத்தின் கையெழுத்துப் பிரதியை சரிபார்த்து அச்சிடும் வரையில் திரு ஹேமாட்பந்த் இல்லை அது அச்சகத்துக்கு அனுப்பப்படும் சமயம் திரு தேவ் அவர்கள் அவற்றின் முடிவற்ற நிலையையும் சில இடங்களில் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதையும் கண்டார் ஆயினும் அது அவ்வாறே பிரசுரிக்கப்பட வேண்டியதாயிற்று அவற்றின் முக்கியமான தலைப்புகள் இங்கு சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன சாயி மகிமை விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கிறாரோ எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள் அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ அந்த ஸ்மர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம் அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடையச் செய்கிறார் லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிகக் கடினம் மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன ஆதலால் நமது மன வலிமையாகிய மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கிறது வெறுப்பு கோபமாகி முதலைகள் பயமின்றி திரிகின்றன நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சம்சயங்களும் நீர் சுழல்களாக இடையராது சுற்றி கொண்டிருக்கின்றன திட்டுதல் வெறுத்தல் பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குருசாயி இதை அழிக்க வல்லவர் அவரது பக்தர்கள் இதைப்பற்றி பற்றி பயமடைய வேண்டியதில்லை நமது சத்குரு இந்தக் கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர் பிரார்த்தனை இப்போது நமது சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக விழுந்து அவர் பாத கமலங்களைப் பற்றிக் கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம் எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களைத் தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும் இந்த சரித்திரம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்படட்டும் இறை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள் பலத்ருதி பாராயண பலன் இந்த சரிதம் இந்தச் சரிதம் படிப்பதால் நீங்கள் பெரும் நலன்கள் பற்றி சில வார்த்தைகள் புனித கோதாவரி நதியில் கொளித்துவிட்டு சீரடியில் உள்ள சமாதி மந்திரில் உள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சத் சரித்திரத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும் இதை செய்தால் உங்கள் உடல் பொருள் ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும் தற்செயலாக சாயியின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொண்டு இச்சரிதத்தை ஆர்வமுடன் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும் ஜனன மரண சுழலை ஒழிக்க நீங்கள் விரும்பினால் சாயியின் சரிதங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள் நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது நீங்கள் அவற்றின் புதுப்புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள் சாயின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன் உணர்விலேயே கலந்துவிடும் அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிகக் கடினம் ஆனால் சகுண பிரம்மாவாகிய சாயின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும் பக்தனானவன் தன்னை சாயிடம் பரிபூர்ண சரணாகதியாக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து அவருடன் ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான் கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டறக் கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள் யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் அதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பீடித்த கேடுகள் மறையும் படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும் இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும் நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியையும் அடைவர் உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும் இவைகளின்றி எவ்விதமான அனுபவமும் இல்லை இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாயி மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் க்ஷேமமும் நல்குவார் கருத்தூன்றி மனத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும் தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும் தொடர்ந்து பிறவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயியை நினைப்பான் முக்கியமாக குரு பௌர்ணமி கோகுலாஷ்டமி ஸ்ரீராமநவமி நவராத்திரி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும் இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும் அவர் பாதகமலங்களை உங்கள் மனதால் நினைத்தால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள் இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரமடைவீர் ஏழைகள் செல்வமடைவர் கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை பெறுவர் மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒருநிலைப்படும் நல்ல அன்பும் பக்தியுள்ள வாசகர்களே கேட்போரே உங்களை வணங்குகிறோம் வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம் தினமும் மாத கணக்கிலும் படித்த சாயியின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள் நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கெவ்வளவு நாங்கள் சாயினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதிலும் உதவியாக இருப்போம் இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து கொண்டு மகிழ்ச்சியுற வேண்டும் பிரசாத் யாசனா பிரசாதம் கோரல் கீழ்கண்ட பிரசாதம் அல்லது உதவி கோரி பிரார்த்தித்து இவ் முடிக்கிறோம் வாசகரும் பக்தர்களும் சாயியின் பாதகமலங்களை சர்வ பக்திபூர்வமாக நினைக்கட்டும் சாயியின் உருவம் அவர்கள் கண்களில் நிலைக்கட்டும் அவர்கள் பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும் ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் ஸ்ரீ சாயை பணிக அனைவர்க்கும் சாந்தி நிலவட்டும்